மதுரையின் அடையாளங்களில் ஒன்றான நகைச்சுவை மன்றம் கலை மாமணி பேராசிரியர் முனைவர் கு. ஞானசம்பந்தனை தலைவராக கொண்டு 30 ஆண்டுகளாக மகிழ்ச்சி வெள்ளத்தை ஓடவிட்டு வருகிறது. இதன் சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் மேடை ஏறி ஜோக் சொல்லுவாங்க. அந்த நகைச்சுவைக்கு சிரிப்பு வருதோ இல்லையோ, பார்வையாளர்களுக்கு புரியுதோ இல்லையோ, உடனடியா அவங்களுக்கு பரிசு வழங்கப்படும். இது குழந்தைகளை மேடையேற ஊக்குவிக்கும் யுக்தி. அமங்கலம் இல்லாமலும் ஆபாசம் இல்லாமலும் பிறர் மனம் நோகாமலும் நகைச்சுவை சொல்ல வேண்டும் என்பது மட்டுமே விதிமுறை. குழந்தைகளின் நகைச்சுவையை தொகுத்து வழங்குபவர் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன் என்கின்றார் நகைச்சுவை மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் இஸ்மத் அவர்கள். நகைச்சுவை மன்றத்தின் ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை தொகுத்துச் சொல்லியிருக்கும் இஸ்மத் அவர்கள் குழந்தைகள் சொன்ன நகைச்சுவைகளையும் பதிவு செய்திருக்கின்றார்.
ஃபேன் ஏன் நிக்காம சுத்துது
என சிறுமி ஆதிரை கேட்க, பேராசிரியர் ஏன் என வினவ,
ஏன்னா அதுக்கு கால் இல்லையே, இருந்தா நின்றுக்கும்
என மழலை பதில் கூற அரங்கத்தை சிரிப்பலை சுவிகாரம் எடுத்துக்கொண்டது. அதுபோல சிறுவன் லோகவர்மன்
தை மாசத்துக்கும் சித்திரை மாசத்துக்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம்
என கேட்க, என குழந்தைகள் கேட்க,
தை மாசத்துல நாம சூரியனுக்கு பொங்க வைப்போம், சித்திரையில சூரியன் நமக்கு பொங்க வைக்கும்
என சிரிக்காமல் பதில் சொல்ல அரங்கில் சிரிப்பு சுனாமி. ஏண்டா பரீட்சை அறையில தூங்கிட்டியாமே என அப்பா கேட்க, மகன் என்ன பதில் சொல்லியிருப்பான்? கடை தோசைக்கும் வீட்டு தோசைக்கும் என்ன வித்தியாசம்? இப்படி கேள்விகளுடன் கூடிய பல நகைச்சுவைகள் இந்த மேடையில் திரைப்பட நடிகர் ரோபோ சங்கர், ஈரோடு மகேஷ் ஆகியோர் கலகலப்பா பேசினாங்க. இதையெல்லாம் உங்கள் கண்முன்னே கொண்டு நிறுத்துகிறது திரு இஸ்மத் அவர்களின் நகைச்சுவை மன்ற ஆண்டு விழா தொடர்பான கட்டுரை. Namadhu Mannvasam வாங்கி வாசியுங்க, சிரித்து மகிழுங்க.